சமீபத்தில் மறைந்த கேப்டன் விஜயகாந்தை பற்றி மூணு படங்கள் வெளிவர போகுது. அதில் ஒன்று பயோபிக் படம். அந்த பயோபிக் படத்தை கழிச்சிட்டு பார்த்தாலும் விஜயகாந்த் சாரோட நடிப்பில் ரெண்டு படங்கள் வரப்போகுது. அது என்னென்னன்றதை பற்றி பார்க்கலாம் வாங்க.
Vanakkam and welcome to cinema scans.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நவம்பர் மாதம் விஜயகாந்த் சார் நடித்த படம் தான் thamilan endru sol. பூஜையெல்லாம் போட்டு தொடங்கப்பட்ட இந்த படம் கேப்டனோட உடல்நலக்குறைவு காரணமாக அப்படியே டிராப் ஆயிடுச்சு. படத்தோட டைட்டிலுக்காகவும் தமிழன்ற சப்ஜெக்டுக்காகவும் இந்த படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்டதா இந்த படத்துக்கு பூஜை போட்ட சமயத்தில் ஒரு பேட்டியில் விஜயகாந்த் சார் சொல்லியிருந்தார். இந்த படத்தோட இயக்குனர் பொன் சங்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜயகாந்த் சாரோட காட்சிகளை பெருமளவு முடிச்ச நிலையில படத்தை இன்னும் ரெண்டு நாட்கள்ல எடுத்து முடிச்சிடலாம்னு நினைச்சப்போ சின்னதா தொடங்கின பிரச்சனை பெருசாயிடுச்சு. அதுக்கப்புறம் எடுக்கலாம்னு நினைச்சப்போ கேப்டனுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. விஜயகாந்த் சாரோட மகன் சண்முக பாண்டியனும் இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு. விஜயகாந்த் சார் நடிச்ச கடைசி படம்ன்றதால இந்த படத்தை எப்படியாவது வெளியிடுற முயற்சியில இறங்கி இருக்கேன். விஜயகாந்த் சாரோட கடைசி படமா thamilan endru solன்ற இந்த படம் கண்டிப்பா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு இந்த படத்தோட இயக்குனர் பொன் சங்கர் கேரண்டியா சொல்லியிருக்கார். அடுத்த படம் மூங்கில் கோட்டை. aabhavanan சார் ஊமை விழிகள் எடுத்ததை தொடர்ந்து மூங்கில் கோட்டை படம் வரப்போகுதுன்னு அந்த காலகட்டத்தில் விளம்பரம் செஞ்சது கூட எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அவரோட ஒரு படத்திலேயே நெக்ஸ்ட் கம்மிங் மூவின்னு அடுத்த படத்தோட டைட்டிலை போட்டு எதிர்பார்ப்பை உண்டாக்குற டெக்னிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுகளிலேயே உண்டாக்கின கில்லாடி அவர். அப்போ அந்த காலகட்டத்தில் விஜயகாந்த் சார் உழவன் மகன் படத்தில் நடிச்சிட்டு இருந்ததாலேயும் பிஸியாக இருந்ததாலேயும் இந்த படம் பாதியிலேயே நின்னுருச்சு. அதனால இந்த படம் கம்ப்ளீட் ஆகி வெளிவராம போயிடுச்சு. இதுல குட் நியூஸ் என்னன்னா, இந்த படத்துல கேப்டன் நடித்த எழுபதாயிரம் ஃபுட்டேஜஸ் கைவசம் இருக்காம். இது கூட பத்தாததுக்கு ஏஐ தொழில்நுட்ப உதவியோட கேப்டனை வரவழைச்சி படத்தை வெளியிடுவோம்னு aabhavanan சொல்லியிருக்கார். ஆக வெளி உலகத்துல மறைஞ்ச நம்ம மனசுல வாழற கேப்டனை திரும்பவும் திரையில பார்த்து ஆறுதல் பிளஸ் சந்தோஷம் அடையலாம். அப்படி கேப்டனை திரையில பார்க்கிறப்போ இளைய தலைமுறைக்கு அவர் யாருன்றத சொல்ற மாதிரி அவரோட பயோபிக்க படமா எடுக்க போறேன்னு ராவுத்தர் மகன் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. அப்பாவுக்கும் அவருக்கும் இருந்த அந்த அழகான நட்பை எடுத்து சொல்ற விதமா அவர் மக்களுக்கு செஞ்ச நல்லதுகளை பத்தியும் அவரோட வள்ளல் குணத்தை பத்தியும் எடுத்து சொல்ற விதமா இந்த பயோபிக் படம் இருக்கும்னு ராவுத்தர் மகன் சொன்னதை கேட்டதும் எனக்கு தளபதி படம் தாங்க ஞாபகத்துக்கு வந்துச்சு. அந்த படத்துல நம்ம சூப்பர் ஸ்டாரும் மம்முட்டி சாரும் நட்புக்கு உதாரணமா செமையா மாஸ் காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி விஜயகாந்த் சாரோட இந்த பயோபிக்கும் நட்புக்கு உதாரண கதையா இருக்கும்ன்றதால இந்த பயோபிக்கை தளபதி டூன்னு சொல்ல தோணுதுங்க. இந்த தளபதி டூன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட கமெண்ட்டை கண்டிப்பா படிப்பேன்றதோட கண்டிப்பா ரிப்ளையும் தருவேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ ஒன்னாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோன் ஸ்க்ரீனை வந்து தட்டும். நீங்களும் அலையா விருந்தாளியா வந்த என்னோட வீடியோவை இன்வைட் பண்ணி பார்த்து ரசிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.